பிக்பாஸ் வீட்டுக்குள்ள காதலிக்க தயாரான ஜோடி புறா ஒவ்வொரு சீசன்லையுமே சுவாரஸ்யம் இருக்கோ இல்லையோ இது கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போ பிக்பாஸ் ரசிகர்கள் பார்த்தீங்க அப்படின்னா புலம்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா பிக்பாஸ் சீசனில் வந்துட்டு முப்பத்தி ஆறு நாள் வந்துட்டு முடிஞ்சிட்டு, ஸோ அந்த வகையில் எப்படியாச்சும் இனி சுவாரஸ்யம் வரும், எதனா பஞ்சாயத்து ஏற்படும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப இப்போது ஒவ்வொரு நாளுமே போய்கிட்டு இருக்குது. அதில் நேற்று நடந்த ஒரு சம்பவத்தை பார்க்கும்போது இந்த சீசன்லேயும் ஒரு லவ் கண்டென்ட் தயாராகிடுச்சு அப்படிங்கிறதுக்கு ஏற்ப தெரியுது. அதாவது வெளியே தீபக், முத்துக்குமரன், சௌந்தர்யா, அன்ஷிதா, பவித்ரா எல்லாருமே காதல் கதையை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ராயன் அங்கே வராரு. வந்ததும் சௌந்தர்யாவை பார்த்து நீயே லவ் பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. உடனே சௌந்தர்யா தலை குனிஞ்சு வெட்கப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. சௌந்தர்யா வெட்கப்படுறதை பார்த்தா பிக்பாஸ் வீட்டில் யாரையோ லவ் பண்ணுறாங்க போல தெரியுது. அது மட்டும் இல்லாமல் ராயனுக்குமே சௌந்தர்யா மேலே ஒரு ஃபீலிங் ஏற்பட்டுருச்சு. இதை தொடர்ந்து இவங்க ரெண்டு பேருமே அடிக்கடி பேசிக்கிறதும் தனியாக நடந்துக்கிறதையும் பார்க்கும்போது கூடிய சீக்கிரமே பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே இவங்களுடைய காதல் வெளிவந்துடுறது போல தெரியுது. எல்லா சீசன்லேயுமே எப்படியாச்சும் ஒரு லவ் கண்டென்ட் வந்துடும். ஸோ அதே மாதிரி இந்த சீசன்லேயுமே ஜோடி புறாக்களாக சௌந்தர்யா அண்ட் ராயன் வந்துட்டு சுத்த போகிறாங்க. ஏற்கனவே இவங்க ரெண்டு பேருக்குமே மக்கள் மத்தியில் நல்லா வரவேற்பும் ஆதரவும் இருக்குது. ஸோ அந்த வகையில் இவங்க ரெண்டு பேருமே காதலிக்க ஆரம்பிச்சிட்டா இதுவே மக்கள்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேசுபொருளாக இவங்களுக்கு அதிக ஓட்டுகள் கிடைக்கிறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சில சீசன்கள்லாம் ஆரம்பத்திலேயே லவ் கண்டென்ட் க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியாவே ரசிகர்கள் வந்துட்டு மெனக்கெட்டு பண்ணுறதை நம்மளால் பார்க்க முடியும். சாரி, கண்டஸ்டன்ஸ் வந்துட்டு மெனக்கெட்டு பண்ணுறதை நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இந்த சீசனில் யார் அந்த மாதிரி காதல் புறாக்களாக சுத்த போகிறாங்க அப்படிங்கிறத நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.